நேரமாச்சுப்பா, கிளம்புவோமா? அப்பா உங்க கூடயே தான் இருப்பேன், பயப்படாத. வாப்பா போகலாம், வா.
அப்பா.
என்னப்பா?
அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா.
சொல்லுப்பா, என்ன பேசணும்?
அப்பா, இவளுக்காக நாம என்னென்னவோ பண்றோம், என்ன நடந்தாலும் அவ கூடவே நிக்கிறோம். ஆனா இவ இப்படியெல்லாம் பேசுறாளேன்னு நீங்க என்னைய தப்பா நினைச்சிடாதீயப்பா. என் மேல கோவப்பட்டுறாதீயப்பா. அப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. நீங்க தான் என்னோட பெரிய பலமே.
சரிப்பா, சொல்ல வந்த விஷயத்த சொல்லுப்பா.
அப்பா, நம்ம நம்ம இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாமா?
என்னப்பா சொல்கிற?
நம்ம கேஸை வாபஸ் வாங்கிடலாம்ப்பா.
அரசி, ஏப்பா திடீர்னு இப்படி சொல்கிற? அந்த பொறிக்கு உன்கிட்ட ஏதாவது பேசினானா? இல்லை உன்னை கூப்பிட்டு வச்சு மிரட்டினானா? இல்லை அவங்க அப்பா ஏதாவது சொன்னானா? ஏப்பா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் வாபஸ் வாங்கணும்னு சொல்கிறியா?
இல்லப்பா,
அப்புறம் எதா இருந்தாலும் சொல்லு அரசி, அவங்கள உண்டு ஆக்கி விட்டுறியாப்பா.
யாரும் என்னை எதுவுமே பண்ணலப்பா. நானா தான் கேஸை வாபஸ் வாங்கலாமான்னு கேக்குறேன்.
அரசி, ஏப்பா யோசிச்சு தான் பேசுறியா? முட்டாளா நீயே? இல்லை என்னையும் முட்டாளாக்க பார்க்குறியா? பார்த்தீங்கள பொம்பளை புள்ளி எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட்டு போகிறேன்னு எல்லாரும் பார்த்தாங்க, பேசுனாங்கல்ல. உமா கூட என்கிட்ட கேள்வி கேட்டா. இவங்கெல்லாம் மீறி எல்லா இடத்துக்கும் கொஞ்சம் கூட்டு போனது எதுக்கு தானா? சொல்லுப்பா,
அப்பா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கப்பா.
என்ன சொல்ல வர சொல்லு. ஒருவேளை உன்னை வற்புறுத்தி உங்கள் அம்மா எதுக்கு கேஸை வாபஸ் வாங்க சொன்னாலா? இன்னும் இருக்கு அவளுக்கு. ஏய் கோமதி,
அப்பா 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 வேணாப்பா.
விடுப்பா.
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் பேசுறது கொஞ்சம் பொறுமையா கேளுங்கப்பா. இந்த முடிவு நானா எடுத்ததுப்பா. குமரவேல் பண்ணது பெரிய தப்பு தான், மன்னிக்க முடியாத தப்பு தான். அவன் மேல இன்னும் எனக்கு கோபம் இருக்கு. சாகுற வரைக்கும் அந்த கோபம் அப்படியே தான் இருக்கும். அவன் மேல கொஞ்சம் கூட பரிதாபமோ கருணையோ எனக்கு வரவே வராது. ஆனா அவன் பண்ண தப்புக்காக அந்த குடும்பமும் சேர்ந்து தண்டனை அனுபவிக்கிறதுல எனக்கு உடன்பாடே இல்லப்பா.